தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கோமதி பிரசாத், ஒன்றிய குழு உறுப்பினர், அரக்கோணம் ஒன்றியம். மின்னல் ஜி பிரசாத், மாவட்ட பொருளாளர், ராணிப்பேட்டை மாவட்ட பாஜக.
ஒரு போதைப் பொருள். அந்த போதைப் பொருள் ஒரு வருடம் ஒருவன் உபயோகித்தால் அவனுடைய மூளை இரத்த கசிவு வந்துவிடும், இரத்த உறைவு ஏற்படும், அவருடைய மூளையிலே பேரலைசிஸ் வரலாம், எப்போது வேணாலும் கோமா ஸ்டேஜுக்கு போகலாம். ஓராண்டு காலம் அவர்களை நீங்கள் தடுக்க முடியும். ஆகவே நான் பெற்றோர்களை விழிப்போடு இருங்கள். ஆக போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக நடமாடிக்கொண்டிருக்கிறது. அதை தடுக்க வேண்டிய காவல்துறை தடுத்தாக வேண்டும். ஆனாலும் நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு நான் அன்போடு உங்களுக்கு நான் இதை நினைவுபடுத்தவும் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை தொலைக்காட்சி வாயிலாகவும் செய்தித்தாள்கள் வாயிலாகவும் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்று சொன்னால் கிட்டத்தட்ட பல குடும்பங்கள் இதிலே அழிந்துவிடும். ஒரு பக்கம் குடிப்பழக்கம், ஒரு பக்கம் போதை பழக்கம் என்று வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. ஆகவே இருக்கின்ற இளைஞர்கள், எதிர்கால இளைஞர்கள் இதிலே கவனத்தோடு இருக்க வேண்டும். தன்னுடைய உயிரை மாய்க்கின்ற இந்த விபரீத செயலில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு எங்கள் ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி குழுமங்கள் மிகப்பெரிய அளவிலே கிட்டத்தட்ட 260 முகாம்களை நடத்தியிருக்கிறோம். அடுத்த 10ஆம் தேதிக்குள்ளாக 300 முகாம்களை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த 300 இதுவரை 1,75,000 பேருக்கு நாங்கள் சிகிச்சை அளித்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலே இலவசமாக மருந்துகள் கொடுக்கிறோம், இலவசமாக கண் கண்ணாடி கொடுக்கிறோம். 3500 பேருக்கு மேல் மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வந்து செய்து நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இளைஞர்களுக்கு நாங்கள் இதுவரை 6 தொகுதியிலேயும் நம்முடைய வேலைவாய்ப்பு முகாமை நடத்தியிருக்கின்றோம். ஒரு அரசாங்கம் செய்ய முடியாததை ஒரு தனி நபராக நாங்கள் அதை செய்திருக்கிறோம் என்பதையும், ஒரு 6 தொகுதியிலேயும் 11,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். அது சாதாரண காரியம் அல்ல. ஒரு டிஎன்பிஎஸ்சி எவ்வளவு பேர் எடுக்கிறார்கள், இந்த 2.5 ஆண்டு காலத்தில் எவ்வளவு பேர் எடுத்தார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே பல கம்பெனிகளை அழைத்து எதிர்கால இளைஞர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாமிலே 11,000 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்திலே நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து பல 6 தொகுதியிலே வேலை கிடைக்காத நண்பர்கள் 9ஆம் தேதி வேலூரிலே கடைசி கட்ட வேலைவாய்ப்பு முகாம் நடக்கிறது. 300க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் அதிலே வர இருக்கிறது. ஆகவே வேலை கிடைக்காதவர்கள் அல்லது அதை பற்றி தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு 9ஆம் தேதி டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியிலே நடக்க இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எங்களது இலக்கு 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தர வேண்டும். இந்த 6 மாதத்திலே இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லி, கிரிக்கெட் வீரர்கள் கிரிக்கெட் விளையாட்டு விழா 6 தொகுதியில் நடத்தி முடித்திருக்கிறோம். அதே போல கைப்பந்து விளையாட்டு, கபடி போட்டிகள் போன்ற பல ஆம்பூரிலே கிட்டத்தட்ட பல பேருக்கு பரிசுகளை கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். இளைஞர்களை எழுச்சி நாயகர்களாக, எழுச்சி வீரர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மாரத்தான் போட்டியே ஒரு அருமையான ஒரு எக்ஸசைஸ் தான். அது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று மாரத்தான் போட்டியிலே கலந்து கொண்டவர்களுக்கு.